போக்குவரத்து துறையில இதே ஊரை சார்ந்த ஒரு அமைச்சராக இருந்தார். அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கிறார், ஒரு வேறொரு கட்சியில. இந்த துறையை குட்டிச்சவராக்கி விட்டு ஊழலுக்கு முதல் முதல் காரணமாக இருந்த ஒருவரை பக்கத்திலே வைத்து இதே ஸ்டாலின் ஊழலை பத்தி பேசுகிறார். இப்ப கிராம சபை கூட்டம் போடுறாங்க. இந்த மாவட்டத்தில் அம்மா அவர்களால் பல்வேறு பதவி சுகங்களை அனுபவித்த ஒருவரும் கூடவே உட்கார்ந்து இருக்கார். நான் கேட்கிறேன், ஒருத்தருமே இல்லைன்னா உனக்கு யார் ஓட்டு போட்டு நீ ரெட்டலையில ஜெயிச்சேங்கிறத இந்த இடத்துல சொல்லணும். இதெல்லாம் என்னையா கதை? அரவக்குறிச்சியில 4.5 ஆண்டு காலம் திரும்பி கூட பார்க்கல. அதே போல புதிய பேருந்து நிலையம் ஒருவர் அறிக்கை கொடுத்திருக்கிறார். 15 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக வழங்கி இருக்கிறேன். என்னடா எலி அம்மனத்தோட ஓடுதேன்னு பார்த்தேன். இவங்களுக்கு சௌரியமான இடத்துல தானம் கொடுத்துட்டோம். தானத்தை கொடுத்தது மட்டும் தனக்கு தானமா பெற்றுக்கிட்டு சுத்தி வாங்கி வச்சுக்கிட்டு ஏதோ நாடகம் ஆடிக்கொண்டிருக்க துரோகிகள் கட்சியான தினகரன் கட்சிக்கு போன அங்க முடியல. இது மூழ்கிற கப்பல் நினைச்சு திமுகவுக்கு தாவிட்ட. நான் கேட்கிறேன், இந்த உடலில் உயிரும் உதிரமும் உள்ளவரை அம்மாண்புமிகு அம்மா அவர்களுக்கும் இந்த இயக்கத்திற்கும் நன்றியுடையவனாக இருப்பேன் என்று பல முறை முழங்கி இருக்கிறாய். டிடிவி தினகரனை முதலமைச்சராக்காமல் விடமாட்டேன். அடுத்த நாள் திமுகவுக்கு போற எத்தனை பேர்த்த முட்டாளாக்குறேன்னு நினைக்கிறவங்க. இன்னைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு மீண்டும் அதிகார போதையில திரிகின்ற உனக்கு கரூர் மாவட்ட மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள். எந்த கொம்பனாலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டவோ அசைக்கவோ முடியாது. இந்த மாவட்டத்தில் இருந்த ஓடுகாலி எத்தனை ஓடுகாலி எத்தனை அமாவாசைகள் இருந்தாலும் இந்த இயக்கம் கரூர் மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதை நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொண்டு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.